வணக்கம் நண்பர்களே. கண்ணுக்கு தெரியாத விஷக்கிருமி உடலுக்குள்ளே புகுந்தாலோ உடலுக்குள் உருவாக்கினாலோ உடலுக்கு கேடு உண்டாகி மரணம் நிகழும். அந்த விஷக்கிருமியை விட கொடூரம் எண்ணம் கொண்ட ஒரு கயவன் இணையத்தின் வாயிலாக தமிழ்நாட்டில் அமைதியின்மையை உருவாக்கிடும் வகையிலும் பள்ளி குழந்தைகளின் உயிரோடு விளையாட நினைக்கும் வகையிலும் இமெயில் வெடிகுண்டு மிரட்டல் விடுத்ததால் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு சென்னையில் பெரும் பதற்றத்தையும் பரபரப்பையும் உண்டாக்கி எல்லோர் கவனத்தையும் ஈர்த்தது. திரைப்படங்களில் காட்டுவது போல பள்ளி குழந்தைகளை குறிவைத்து நடந்த இந்த செயல் பெற்றோர்களை மிகுந்த அச் அச்சத்தில் ஆழ்த்தியது. அடையாளம் தெரியாத அந்த நபர் சென்னை கோபாலபுரம் டிஏவி ஆண் பெண்கள் பள்ளி, சென்னை திருமழிசை முகப்பேர் அண்ணா நகரில் உள்ள சென்னை பப்ளிக் பள்ளி, சென்னை பாரிமுனையில் உள்ள செயின்ட் மேரிஸ் பள்ளி, கீழ்ப்பக்கத்தில் உள்ள பவன்ஸ் வித்யாசிரமம், ஆரியபுரத்தில் உள்ள செட்டிநாடு வித்யாசிரம், எழும்பூர் பெரம்பூர் பூந்தமல்லியில் உள்ள சனா ஸ்மார்ட் பள்ளி, கே கே நகர் பத்மா சேஷாத்ரி உள்ளிட்ட பல்வேறு பள்ளிகளுக்கு ஒரே மெயில் ஐடியிலிருந்து வெடிகுண்டு மிரட்டல் அனுப்பியுள்ளார். உங்கள் பள்ளியில் சக்தி வாய்ந்த வெடிகுண்டு வைக்கப்பட்டுள்ளது, உடனடியாக பிள்ளைகளை வெளியே அனுப்ப நடவடிக்கை எடுங்கள், தாமதித்தால் குண்டு வெடித்துவிடும் என்று அந்த மிரட்டலில் கூறப்பட்டிருந்தது. இதனால் அச்சமடைந்த பள்ளி நிர்வாகத்தினர் போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். காவல்துறையினர் விரைந்து வந்து சோதனை நடத்தினர். வெடிகுண்டு எதுவும் கண்டுபிடிக்கப்படாததால் அந்த மிரட்டல் புரளி என்பது பின்னர் தெரிய வந்தது. பள்ளி நிர்வாகத்தினரின் தகவலை அடுத்து பெற்றோர் அவசர அவசரமாக பள்ளிக்கு வந்து தங்கள் பிள்ளைகளை அவசர அவசரமாக அழைத்துச் சென்றார்கள். வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்படாத பள்ளிகளுக்கும் பெற்றோர் பதற்றத்துடன் ஓடிச் சென்று தங்கள் பிள்ளைகளை வீடுகளுக்கு பாதுகாப்பாக அழைத்துச் சென்றனர். காவல்துறையினர் சைபர் கிரைமில் வழக்கு பதிவு செய்து மெயில் அனுப்பிய நபரை கண்டுபிடிக்க தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். மாணவர்கள், பெற்றோர்கள் மற்றும் பள்ளி நிர்வாகத்தினர் அச்சப்பட வேண்டாம் என்றும் அறிவுறுத்தியுள்ளனர். இதுபோன்ற புரளியான இமெயில் மிரட்டல்கள் அழைப்புகளுக்கு அனுப்புபவர்களுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளனர். ஆட்டை கடித்து மாட்டை கடித்து மனிதனை கடிப்பது போல ஏதாவது ஒரு வழியில் மக்களிடையே பதற்றத்தை உருவாக்கி அதன் மூலம் பரபரப்பாக பேசப்பட வேண்டும் என்று நினைக்கிற கேடு கெட்டவர்கள் தான் இது போன்ற கேவலமான செயல்களில் ஈடுபடுகிறார்கள். இதுபோன்று தொலைபேசி, அலைபேசி, தற்போது இமெயில் என்று மிரட்டல் விடுப்பவர்களிடம் போலீசாரிடம் பிடிபடும் போது மனநிலை பாதிக்கப்பட்டவர் என்கிற அளவில்தான் செய்திகளில் தெரிவிக்கப்பட்டு அவர்கள் மேல் நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. ஒருவேளை தற்போது வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த நபர் பிடிபட்டால் அவர் மீது எடுக்கும் நடவடிக்கையை கண்டு இனி இதுபோன்ற குழந்தைகளின் உயிர்களோடு விளையாட நினைக்கும் மிரட்டல் பேர்வழிகளுக்கு பாடம் புகட்ட வேண்டும் என்று பெரும்பான்மையான பொதுமக்களும் பள்ளி குழந்தைகள் பெற்றோர்களும் கருதுகின்றனர். விஷமத்தனமான நடவடிக்கையில் ஈடுபடும் போது கடுமையான நடவடிக்கை வேண்டும் என்பதும் நமது எண்ணம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.